ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம் உண்டு, அதிர்ஷ்ட எண் என்ன இருக்கிறது, காதல் வாழ்க்கை நமது ராசிக்கு எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்கள் நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த ராசி பலன்கள் வந்து சேனல் வந்து வீடியோ வெளியிட்டு இருக்கிறோம். ஸோ பிரத்யேகமான நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் வந்து பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் காட்டுது. ஸோ எல்லாருமே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களும் கூட ஒரு தடவை வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் ஒரு பௌர்ணமி தினம் நண்பர்களே. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களை எல்லாருக்குமே என்னுடைய இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பர்களுக்கு கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்குங்க. அதன் பிறகு சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். பதினோராம் இடத்துல கேதுவும் பத்தாம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். மேலும் ஒன்பதாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாங்க. வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய வகையில் நிறைய நிகழ்வுகள் நடைபெறும் நண்பர்களே. உங்களுடைய கவலைகள் பெரும்பாலானவை இன்னைக்கு நீங்கிவிடும். எனவே கவலைகள் இல்லாத நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் வியாபாரிகளுக்கு. வியாபாரம் நிமித்தமாக கொஞ்சம் கூடுதல் அலைச்சலை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக லாபமும் உண்டு நண்பர்களே. உங்களுக்கு ஏதாவது காதுல வந்து பிரச்சனை இருக்கு, காது வலி இருக்குது, அல்லது காதுல ஏதாவது பிரச்சனைகள் ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அது தொடர்பான கஷ்டங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்குங்க. உடல் நோய்கள் நீங்கும், காது பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு தரதுனால நீங்கள் நினைச்ச காரியங்களை உங்க ஆஃபீஸ்ல இன்னைக்கு முடிக்க முடியும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைகிறது. மேலும் அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு தருவாங்க. உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நீங்கள் எந்த முயற்சிகள் செய்தாலும் அதற்கு கண்டிப்பாக பலன் கிடைக்குங்கிறதுனால நிறைய விஷயங்களை எழுதி வைத்துக்கோங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு உங்களை முயற்சிக்கு ஏற்ப நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மனசுல புதிய தன்னம்பிக்கை உருவாகும். உங்களுக்கு எந்த ஒரு நிலை வந்தாலும் அதை சமாளிக்க முடிங்கிற ஒரு நல்ல ஒரு பக்குவம், நல்ல ஒரு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா காரியங்களும் உங்களால் முடிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்களுக்கு பூர்வீக வழியில ஏதாவது சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது வேற ஏதாவது குடும்ப தகராறுகள், வம்ச வழி தகராறுகள் எல்லாம் இருந்து வந்திருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே பூர்வீகம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் இன்னைக்கு குறையும். உங்களுக்கு மனதில் ஒரு நல்ல நம்பிக்கை ஏற்படும், நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படும், நல்ல ஒரு பயம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. உங்க செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் எல்லாமே இப்பொழுது மறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால காரியங்களை துரிதமாக உங்களால் முடிக்க முடியும் நண்பர்களே. தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். பெரும்பாலான கவலைகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையை காண்பது ரொம்ப ரொம்ப அவசியம். காதலை வெற்றி பெறுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு உதவி செய்யலாம். அதிகமாக நண்பர்கள் ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளும் காதல் வாழ்க்கையில் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும் என்றாலும் அது கொஞ்ச நேரம் தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சில அசாதாரணமான விஷயங்கள் கூட செய்ய முடியுங்க. மற்றவங்களால செய்ய முடியாத சில மிக கடினமான வேலைகளை நீங்கள் ஈஸியாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஸோ இன்னைக்கு விசேஷமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நீங்க மற்றவங்களை உங்கள் சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக அசத்தக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. மேலும் நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு பெரும்பாலும் சரியாக அமையும். உங்களுடைய யூகங்கள் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நண்பர்களுடைய உதவிகள் உங்களுக்கு அதிகமான மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் நிறைய விஷயங்கள் நீங்கள் முயற்சித்து செயல்படும் போது உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு சமூக அந்தஸ்து கிடைக்கும். செல்வாக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகளை நீங்களாகவே உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேர மேலாண்மையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு டைம் டேபிள் போட்டு ஒரு ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்றது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகளை தரும் நண்பர்களே. ஏன்னா உங்களுடைய நேரம் வந்து ரொம்ப ப்ரீஷியஸ். உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரத்தை வந்து நீங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்காக வீணடிக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு பொழுது போக்குறது, அல்லது அதிகமாக தூங்குறது, அல்லது அதிகமான ஸ்போர்ட்ஸில் போய் விளையாடுறது, வீடியோ கேம் விளையாடுறது போன்றவற்றெல்லாம் இன்னைக்கு செய்யக்கூடாது. டிவி, மொபைல் நோண்டுறது போன்றவற்றையெல்லாம் இன்னைக்கு நீங்கள் அளவு அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நேரம் கண்டிப்பாக வீணாகிவிடும். ஸோ ஒரு ஷெட்யூல் போடுங்க. இந்த நேரத்தில் இதை முடிக்கணும், இந்த நேரத்தில் இதை முடிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் டைம் வரைய ஒரு ஷெட்யூல் போட்டு நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரத்தை நீங்கள் சிறப்பாக பராமரித்து நல்ல லாபத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் அலுவலக பணியில் உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல சூழ்நிலை தான் இருக்கிறது. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. தித்திப்பான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தேவையான உதவிகளை வீட்டு வேலைகள் முதற்கொண்டு உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் செய்து கொடுத்தால் அதிகமான நல்ல நண்பர்களை நீங்கள் இன்னும் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ஈஸியாக எல்லா காரியத்தையும் செய்ய முடி செய்து முடிக்க முடியும். அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கை துணைக்கு உதவுங்கள். உங்களது இல்லற வாழ்க்கையை நீங்கள் மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெரு பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரம் நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் திருமண வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே கல்யாண வாய்ப்புகள் இப்பொழுது கைகூடி வரும்போது அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள்கள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழைய பழைய வாகனங்கள் ஏதாவது ரிப்பேர் பண்ணி இயக்கணும் அப்படின்னா அது இன்னைக்கு நீங்க செய்வீங்க. புதுப்பித்து உங்களுடைய வாகனங்களையும் இயக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வாகனத்தை வந்து சரி பண்ணணுங்கிற எண்ணம் இன்னைக்கு உங்களுக்கு வரும். அலுவலக பணிகளை உங்க கருத்துக்களை மற்றவங்க ஏற்றுக்குவாங்க. குறிப்பாக உங்களது உயர் அதிகாரிகள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள்கள். எனவே உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடக்கூடிய அலுவலக பணிகளில் சிறப்பான ஒரு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் நினைச்சது நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. முயற்சிகளுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் சிகப்பு நிறத்தை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் சக ஊழியர்கள் கூட வேலை செய்கிறவங்க மூலமாக நீங்கள் நினைச்ச காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கலாம் நண்பர்களே, ஆனால் நல்ல ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் நினைச்சது நடக்கும். இன்றைய தினம் அதை பயன்படுத்திக்கங்க. கூட இருக்கிறவங்க உதவி செய்வாங்க. அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், அதுவும் உங்களுக்கு ஆதாயத்தை தரும். பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்குங்க. பூர்வீகம் சம்பந்தமான பரம்பரை பகை எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள்ங்க. மனதளவில் புதிய தெம்பு உருவாகும். தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் பூர்வீக பிரச்சனை தீரும். சொத்துக்கள் உங்க கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. தன்னம்பிக்கையான ஒரு நாள். உத்திராட நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய தடுமாற்றமான சூழல் எல்லாம் மறைந்து இன்றைய தினம் துரிதமாக உங்க காரியங்களை செய்ய முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளும் உங்க அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே தருவாங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெரும்பாலான கவலைகள் நீங்குங்க. காது தொடர்பான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சரியாகும். இன்றைய தினம் தேவையான ஒத்துழைப்புகள் நீங்கும். மன கவலைகள் நீங்கி மன தெளிவு பெறக்கூடிய மகிழ்ச்சியான துரிதமான காரிய வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.